வணக்கம், நான் subha_veerapandian. இன்று கணிப்பொறிகளிலும் இணையதளங்களிலும் ஆங்கிலத்திற்கு அடுத்ததாக மிக கூடுதலாக பயன்படுத்தப்படுகிற மொழி இட்டிஷ் என்று கூறுகிறார்கள். இந்த மொழி பழைய ஹீப்ரு மொழியினுடைய புதிய வடிவம்தான். மிக தொன்மையான மொழிகளில் ஒன்றாகிய ஹீப்ரு மொழி யூதர்களின் மொழி. இரண்டாவது உலகப் போரின் போது யூதர்கள் மட்டுமில்லை, அவர்களின் மொழியும் சேர்ந்தே அழிந்து போயிற்று. மறுபடியும் அதனை அவர்கள் புதுப்பித்தார்கள். இஸ்ரேல் என்று தங்களுக்கென ஒரு நாடு அமைந்ததற்கு பிறகு அந்த மொழியை வீட்டு மொழி கொண்டு புதுப்பித்தார்கள். அந்த மொழி, இலக்கியம் எல்லாம் அழிந்து போனாலும் வீட்டில் அவர்கள் தாய்மொழிதான் பேசினார்கள் என்பதால் ஹீப்ரு மொழி இட்டிஷ் என்னும் பெயரில் புதுப்பிக்கப்பட்டது. இன்று பதினேழு தொகுதிகளாக அந்த மொழியின் அகராதிகள் வெளிவந்திருக்கின்றன. இப்போது இஸ்ரேலில் அனைத்து பாடங்களும் அவர்களின் இட்டிஷ் மொழியில்தான் நடத்தப்படுகின்றன.